பௌர்ணமி நாளில் மரக்கன்றுகளை தானமாக கொடுத்தால் உங்கள் குடும்பம் மற்றும் முன்னோர்களுக்கு நன்மை அளிக்கிறீர்கள். மரங்கள் வளரும்போது அவை கார்பன் டை ஆக்சைடுகளை உறிஞ்சி ஆக்சிஜனை விடுகின்றன. இது வளரும் சூழலை பராமரிக்க உதவுகிறது. எரிச்சலின்மை மற்றும் மாசுபாடு குறைய உதவுகிறது. ஆன்மீக நல்லாட்சி மரக்கன்றுகளை தானமாக கொடுத்தால் இது தன்னார்வம் மற்றும் தன்னினை விடுவிக்கும் நற்பண்புகளை வெளிப்படுத்துகிறது. இது ஆன்மீக வளத்தை பெருக்குகிறது மற்றும் நன்மை பெறச் செய்யும். மரபுவழி நன்மைகள். பௌர்ணமி நாளில் மரக்கன்றுகளை தானமாக கொடுத்தால் உங்கள் குடும்பம் மற்றும் முன்னோர்களுக்கு நன்மை அளிக்கிறீர்கள். இது கடந்த கால பாவங்களை நிவர்த்தி செய்ய உதவுகிறது. குறையற்ற வளங்கள் மரங்களை நடப்பது எதிர்கால சந்ததிக்கான வளங்களை நன்கொடையாக வழங்குகிறது. இதன் மூலம் நிலைத்திருக்கும் வளங்கள் மற்றும் சுத்தமான சூழலை உருவாக்கலாம். பாவங்களை போக்குதல். பிறரின் செல்வங்களை நகலெடுக்கிற பாவம். மரக்கன்றுகளை தானமாக கொடுத்து இது நீங்கள் செய்யும் பாவங்களை நீக்க உதவுகிறது. சுற்றுச்சூழலுக்கான கவலையின்மை. சுற்றுச்சூழலுக்கு எடுத்துள்ள பொறுப்பை உணர்ந்து அதற்கான நலன் செய்யும் பாவங்களை நிவர்த்தி செய்கிறது. சமுதாய முன்னேற்றத்தில் பங்காற்றாத பாவம். சமூக நலனுக்காக மரங்களை நட்டி சமூக பொறுப்புகளை எடுப்பதில் முனைந்தால் இதன் மூலம் உங்களுடைய பாவங்களை போக்கலாம். வாழ்க்கை அமைதி மற்றும் செல்வாக்கு. மரக்கன்றுகளை தானமாக கொடுத்தால் இதன் மூலம் வாழ்வில் அமைதி மற்றும் செல்வாக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனதிற்கும் உளவியல் நலனுக்கும் உதவுகிறது. குடும்ப நலம். மரங்கள் உங்கள் வீட்டின் சூழலை மேம்படுத்தும். இதனால் குடும்ப உறவுகள் மேம்படும். நன்றி, வணக்கம்.